Annalakshmi's Kitchenல பிரண்டை துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு நான் பிரண்டையை க்ளீன் பண்ணி கழுவி இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துடலாம். இதை நல்லா வதக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் ஒரு அரிப்பு தன்மை கொடுக்கும். க்ளீன் பண்ணும்போதே கையில் நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அரிப்பு இருக்காது கையில். இது நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இதை வேறு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். திரும்ப கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வாசமும் துவையலுக்கான கன்சிஸ்டன்சியும் கொடுக்கும். நல்லா இடுப்புக்கும் நல்லது. இது கொஞ்சம் வதக்கிப்போம். இது கூடயே நான் சின்ன வெங்காயம் ஒரு 3 சின்ன வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பல் பூண்டு, புளி கொஞ்சம் போடுறேன். காரத்துக்கு மிளகா, இது உங்கள் ஆப்ஷன். நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா இது வதங்கிடுச்சு. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டான்னு செக் பண்ணிப்போம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மல்லித்தழையோட கொஞ்சம் ஸ்டெம்ஸையும் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் இதுக்குள்ளே சேர்த்து இப்போ பரட்டு பரட்டி விட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னி துவையல் பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அங்கே நல்லா பிரண்டை துவையல் அரைச்சி எடுத்தாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குது. பிரண்டைன்னே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா ஒரு வாசமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் மூட்டு வலிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.